Chennai Peravallur paper mills road Vasan கண் மருத்துவமனை சார்பில் முப்பத்தேழாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு துவக்க விழா மற்றும் விழிப்புணர்வு பேரணி ஜெயகோபால் கரோடிய உயர்நிலைப் பள்ளியிலிருந்து மாணவ மாணவியர் பதாகை ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக கிழக்கு வட்டார போக்குவரத்து அலுவலர் திருமதி சாந்தி மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர் திருமதி விஜயா ஆகியோர் கலந்து கொண்டு வாகன ஓட்டிகளிடையே சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் நிர்ஹா ராவ், டாக்டர் ரேணுகா, டாக்டர் சுபிதா, டாக்டர் அர்ச்சனா ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
டூ இந்த ஜனவரி இலவன்த்ல இருந்து பிப்ரவரி இலவன்த் நம்ம வேர்ல்ட் ரோட் சேஃப்டி மந்த் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். பேசிக்கலி வை, ஏன் இது தேவைப்பட்டது ரோட் சேஃப்டி வீக்னா, is basically for all our drivers. டிரைவர்ஸோட கண்ணு பார்வை ரொம்ப ரொம்ப important, not only for their safety, நம்மளோட சேஃப்டிக்காக தான். நம்ம எல்லாம் தான் பின்னாடி உட்கார போறோம். So if they are not safe, even we are not safe. So in this one month, what we have planned is எல்லா டிரைவருக்கு கண்ணு செக்அப், அவங்களுக்கு கண்ணாடி பார்வை இருக்காவா இல்லையா, அவங்களோட கண்ணு ப்ரெஷர் எப்படி இருக்குது, விழித்திரை ப்ராப்ளம் இருக்காவா இல்லையா, அவங்களோட கலர் விஷன் நல்லா இருக்காவா இல்லையா, ஏதாவது கண்ணு ப்ரெஷர் வியாதி இருக்குதா, அவங்க சைடு பார்வை நல்லா இருக்குதா, இது எல்லாத்துக்கும் நம்ம ஃப்ரீ செக்அப் எல்லாமே டிரைவர்ஸ்க்கு கொடுத்திருக்கோம். ஸோ அதுக்காக இந்த ஃபுல் மந்த்ல நம்ம சர்ஜரிஸ், அப்புறம் இது ஐ செக்அப் எல்லாமே அவங்க ஃப்ரீயா பண்ணுவோம். This month we are exclusively spreading awareness on the road safety and trying to help driver as much as possible.
பேசுறேன். இப்போ இந்த தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் அது வந்து இப்போ நம்ம மாதமா கொண்டாடுறோம். இங்க சாலை பாதுகாப்பு தான் நம்மளோட உயிர் பாதுகாப்பு. இந்த தேசிய சாலை பாதுகாப்பு தினம்ன்றது வந்து எப்போ கொண்டாட ஆரம்பிச்சாங்க அப்படின்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இது கொண்டாடப்படுகிறது. எதற்காக இது கொண்டாடப்படுறது படுகிறது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா இந்த சாலை விபத்தினால் போகிற உயிர் அஹ், பலி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. உயிர் இழப்புன்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து அஹ், தடுக்க வேண்டும், குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக ஏன் இந்த குழந்தைங்களை, சின்ன குழந்தைங்களை நம்ம இங்க அழைச்சிட்டு வந்திருக்கோம்னாக்கா, அவங்களுக்கு அந்த சின்ன வயசுலயே நம்ம வந்து அந்த ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளைய போகிறது இல்லைன்றது நமக்கு தெரிஞ்ச பழமொழி. ஸோ இந்த வயசுலயே அவங்களுக்கு அந்த தேசிய பாதுகாப்பை பத்தி, நம்ம சாலை பாதுகாப்பை பத்தி சொல்லி கொடுத்தோம்னாக்கா அவங்க வளர் நல்லபடியா வளர்ந்து அவங்க இப்ப பாத்தீங்கன்னா டீன்ஸ் பதினஞ்சு பதினோரு வயசு நல்ல காலம். இந்த ஆர்டிஓ எல்லாம் இப்போ ரூல்ஸ் போட்டிருக்காங்க. சின்ன பசங்க எடுத்துட்டு போய் அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட பெற்றோர்களோட வண்டியில எடுத்துட்டு போய் ஓட்டினானாக்கா ஏதாவது விபத்து நேர்ந்தனா அதற்கு பொறுப்பு அவர்களோட பெற்றோர்கள் தான் அப்படின்றது கரெக்டுங்களா மேடம்?
எஸ்.
அவங்களோட பெற்றோர்கள் தான் அதுக்கான பொறுப்புன்றது ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
என் பேர் சாந்தி, ஆர்டிஓ சென்னை ஈஸ்ட்.
மெயினா குழந்தைங்களுக்கு தான் ரோட் சேஃப்டி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க வந்து உங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்லணும், அப்பா ஹெல்மெட் போடாம போனா அப்பா ஹெல்மெட் போடுங்க, அம்மா போடாம போனா அம்மாக்கு போட சொல்லுங்க. நீங்க போனாலுமே இப்ப கிட்ஸுக்குமே ஹெல்மெட் வந்துருச்சு, நீங்களுமே ஹெல்மெட்ஸ் யூஸ் பண்ணணும். ஆஹ் அது மாதிரி என்ன வந்து சட்டத்துல என்ன சொல்லுது, ரூல் என்ன சொல்லுது, அதுபடி ஒபே பண்றதுக்கு சின்ன பிள்ளைங்கள்ல இருந்தே நீங்க வந்து அதை படிச்சுக்கணும். அஹ் பெரியவங்க வந்து குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே சொல்லி கொடுத்துட்டோம்னா அது ஒரு பெரிய விஷயமாவோ வித்தியாசமாவோ அவங்களுக்கு தெரியாது. எது யூஸ்வல் ரெகுலர் ஸ்கூலுக்கு போகணும்னா ஷூ போடணும், அது மாதிரி வண்டி எடுத்தா ஹெல்மெட் எடுக்கணும், அது மாதிரி அது ரெகுலர் ஆயிடும். அதனால அவங்களுக்கு ஃப்ரம் the beginning insist பண்ணிட்டே இருந்தோம்னா இன் ஃபியூச்சர் இனிமே அவங்க அவங்களோட வேர்ல்டு தான் இது. இன் ஃபியூச்சர் அவங்க வந்து நல்லா கொண்டு வந்துருவாங்க, நமக்கு இவ்வளோ வேலை இருக்காது. That is my.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் மேடமும் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எங்க மேடம் இவங்களும் அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, டிரைவர்ஸ் வந்து ஒரு டிரைவிங் ப்ரொஃபஷன்ன்றது சாதாரணமானது இல்லை, ஒரு பொறுப்பான வேலை. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். ரெண்டுல எது ஒண்ணு இல்லைன்னாலும் அவங்களால அந்த ப்ரொஃபஷன்ல சைன் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டா அவங்களுக்கும் அதனால இழப்பு, அவங்கள நம்பி அந்த வண்டியில போறவங்களுக்கும் அதனால இழப்பு. அதனால டிரைவர்ஸ் வந்து எப்பவுமே நம்ம வந்து அந்த ஹெல்த் செக்அப் வந்து விடவே கூடாது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம கண் ஐசைட் ஆகட்டும், காது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து செக் பண்ணிக்கணும். இன்னொன்னு என்னன்னா, சாலை விதிகளை வந்து குழந்தைங்கள்ல இருந்து எல்லாரும், டூ வீலர் ஓட்டுறவங்களும் டிரைவர்ஸ் தான். டூ வீலர், ஃபோர் வீலர், எந்த வண்டி ஓட்டுறவங்களும் எல்லாருமே டிரைவர்ஸ் தான். அப்படி இருக்கிற நம்ம வந்து ஹெல்மெட் போட, டூ வீலர் ஓட்டும் போது ஹெல்மெட் போடணும், ஃபோர் வீலர் ஓட்டும் போது சீட் பெல்ட் போடணும். அதே மாதிரி நம்ம வண்டியில டூ வீலர்ல பின்னாடி உட்கார்றவங்களை நம்ம வந்து கூட்டிட்டு போற எல்லாருமே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரிதான் கூட்டிட்டு போக போறோம். அவங்களுடைய பாதுகாப்பும் நம்ம கிட்டதான் இருக்கு. அப்போ நம்ம ஹெல்மெட் போட்டு போறது இல்லாம நம்ம பின்னாடி யார் உட்கார்ந்தாலுமே கம்பல்சரி ஹெல்மெட் போடுங்க. போட்டதுக்கு அப்புறம் நம்ம வண்டி எடுக்கலான்றத வந்து நம்ம இப்போத்துல இருந்தே கொண்டு வந்தாதான் குழந்தைங்க வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் ஹெல்மெட் போட்டு இப்பல இருந்தே கூட்டிட்டு போனாதான் அவங்களும் வந்து நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலிலயும் அவங்களும் அதே மாதிரி வருவாங்க. நம்ம வந்து ஆஹ் எல்லா எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிளா ஒரு ஃபாரின் சொல்லுவோம், அங்க அந்த நாட்டுல அப்படி, இந்த நாட்டுல இப்படின்னு. ஆனா அதுக்கு வந்து முதல்ல நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம சொல்றாங்க, நம்மளும் வந்து இதுதான் சாலை விதிகள், இதை வந்து நீங்க பில்லியன் ரைடர் கம்பல்சரி ஹெல்மெட் போடணும்னு சொல்றாங்க. ஆனா வந்து நம்ம இங்க வந்து நம்மளுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி நம்ம போறோம். நம்ம வந்து மேடம் சொன்ன மாதிரி பக்கத்துல போறாரே, பக்கத்து தெரு தானே போறோம்னு நம்ம ஹெல்மெட் போடாம போயிருப்பாரு. ஆனா அதுதான் நம்ம கேட்போம் செக்கிங்ல கூட, ஏன்பா ஹெல்மெட் போடலன்னா, அதான் இங்கதான் போக போறேன், பக்கத்துலதான் போக போறேன்பாங்க. அப்போ அதுக்கும் ஹெல்மெட் போட்டு தான் போகணும்ன்றது வந்து கம்ப போட்டு தான் போகணும். அது நம்ம சொல்லும் போது வந்து மக்கள் இன்னும் அதை வந்து உணராம இருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே வந்து இன்னைக்கு ஆக்சிடென்ட்ல வந்து நம்ம கண்ட்ரி தான் நம்பர் ஒன் நம்பர் ஒன் பிளேஸ்ல நம்ம கண்ட்ரி தான் இருக்கு. அதுலயும் நம்ம தமிழ்நாடு வந்து நம்பர் ஒன் பொசிஷனுக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வந்து எம்ஹெச் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப நம்ம அந்த இடத்துக்கு முந்திட்டோம். இது வந்து நமக்கு பெருமையே கிடையாது. இதுல வந்து நம்ம வந்து பின்தங்கி வரணும்னா எல்லாருமே வந்து சாலை விதிகளை வந்து மதிக்கணும். ஒரு நம்ம வந்து நமக்கு போடுற சிக்னலை பாக்குறோமோ இல்லையோ, அடுத்தவங்களுக்கு வந்து அங்க வந்து என்ன விழப்போகுதுன்னு பார்த்துதான் நம்ம இங்க ரெடி ஆகும் இல்லையா? அத அதெல்லாம் வந்து நம்ம மாத்திக்கணும். சரிங்களா? ஓகே.
ஏஐஜி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஃபுல்லா பேன் இந்தியா நாங்கள் வந்து ஆயிரம் ஃப்ரீ சர்ஜரிஸ் ஃபார் கமர்ஷியல் டிரைவர்ஸ்ன்ற அந்த இது வந்து ஃப்ரம் லெவன்த் ஜான்ல இருந்து லெவன்த் பிப்ரவரி வரையும் பண்ணிட்டு இருந்தோம். இதுல பாத்தீங்கன்னா இப்போ சென்னையில மட்டுமே வந்து நம்ம வந்து மொத்தம் பத்து பிரான்ச்சஸ் இருக்கு. ஸோ இந்த இது வரையுமே வந்து நம்ம வந்து பன்னெண்டு சர்ஜரிஸ் இது வரையும் முடிச்சிருக்கோம் இந்த வாசன் ஐகேரோட இந்த இதுல இருந்து இது பண்ணதுல. இந்த பர்டிகுலர் பெரம்பூர் நிகழ்ச்சியில வந்து நாங்க வந்து மெயினா வந்து இந்த ரேலியை வந்து ஸ்கூல்ல இருந்து ஏன் ஆரம்பிக்கணும்னு பார்த்தோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, நம்ம வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு தான் இந்த மெசேஜை கேரி ஃபார்வர்ட் பண்ற மாதிரி இருக்கிறதுனால we want to means ensure that means அந்த பிள்ளைகளுக்கே வந்து இனிஷியலாவே வந்து இப்போ வந்து ஒரு சிக்னல்ல ஏன் வெயிட் பண்ணணுன்றது வந்து மேபி அம்மா அப்பாவே வந்து கடந்து போகும்போது அடுத்தது வந்து நம்மளும் கடந்து போலான்ற மாதிரி வந்து ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கிட்ஸ் தான்
ஸோ அது வந்து means it should start from the roots அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது புரியணும் அப்படின்றது தான். ஸோ இப்போ இங்க இந்த வந்திருக்க எல்லா ரேலியில வந்திருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து அம்மா அப்பா போனா கூட நீங்க போகக்கூடாதுன்னு நீங்க தான் அட்வைஸ் பண்ணணும். And at any cost, any urgency, you should not means cross the signals or means any breach of traffic அப்படின்றது இருக்கவே கூடாது. எல்லாமே வந்து நிதானமா பொறுமையா, ஒரு எங்கேயுமே அர்ஜென்சின்றது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்ப வந்து கார்ல போறவங்க நினைப்பாங்க எதுக்காக பைக்ல இருக்கவங்க வந்து ஹார்ன் அடிக்கிறாங்க, பைக்ல இருக்கவங்க நினைப்பாங்க எதுக்காக வந்து சைக்கிள்ல இருக்கவங்க இது பண்ண, சைக்கிள்ல இருக்கவங்க ஏன் வந்து நடக்கிறவங்க பாதசாரிகள் வந்து இதுவா இருக்காங்க.
நடந்து போறாங்க.
இது எல்லாமே வந்து பார்ட் ஆஃப் காமன். இது இது இப்படிதான் இருக்க போகுது. ஆனா நம்ம எந்த இதுல போகும்போது நம்ம வந்து கொஞ்சம் வந்து நம்மளோட அர்ஜென்சி இல்லாம நம்ம வந்து நிதானமா கடைபிடிச்சு கரெக்டா இது பண்ணோம்னா இதை வந்து ஒரு ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் மீன்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டிஸ்க்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஒரு ஆள் மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது யாருக்குமே இது கிடையாது. அவங்க வந்து காலையில எழுந்து டியூட்டிக்கு வரும்போது வந்து ஃப்ரீயா தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம வந்து அவங்களை வந்து ஃப்ரீயா வந்து வேலை பண்ணாத மாதிரி நம்மளோட இது வந்து சிவில் சென்ஸ், சிவிக் சென்ஸ் அதுக்கு தான் வந்து நம்ம வந்து we have to start it from the school அப்படின்ற ஒரே ஒரு இதனால தான் வந்து and I really appreciate entire Perambur Vasan team to approach the school and got the permission, and thank you school authorities for giving the permission.